பெரியார் என்ன புடுங்கி இருக்கிறாருன்னு நாங்கள் சொல்ல வேணாம், ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஒரு மேடையிலையா ரெண்டு மேடையிலையா, பல கோடி மேடையில் பல கோடி விதமாக பல வாய்ஸில் இன்று பெண்கள் கல்லூரி விரிவுரையாளர் அந்த மாதிரி எக்கச்சக்க மிமிக்ரியில் எக்கச்சக்கமாக சொல்லியிருக்கான். ஒரு மாமா, அதாவது மாமா மாமாவாக ஆவதற்கு முன் பேசிய காணொளிகள்.
என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது.
என்னை சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி இந்த மண்ணில் மனிதனாக நட்ட எங்கள் ஐயா பெரியாருக்கும்.